அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால், களவியல், அதிகாரம் 114, நாணுத்துறவு உரைத்தல். குறள் எண் 1137. கடலன்ன காமம் உழந்தும் மடல் ஏறாப் பெண்ணின் பெருந்தக்கது இல். கடலன்ன காமம் உழந்தும் மடல் ஏறாப் பெண்ணின் பெருந்தக்கது இல். கடலளவு காம நோயினை அனுபவித்தும் மடலேறாமல் துன்பத்தை பொறுத்து கொண்டிருக்கும் பெண் பிறவியை விட பெருமையுடைய பிறவி இல்லை. கடலளவு காமநோயினை அனுபவித்தும் மடலேறாமல் துன்பத்தை பொறுத்து கொண்டிருக்கும் பெண் பிறவியை விட பெருமையுடைய பிறவி இல்லை. நன்றி, வணக்கம்.